நாம் திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி எத்தனாவது மந்திரம் பார்க்கணும்?
நாலு நாலு பார்த்தாச்சா?
இன்னிசை வீணையர் பார்த்தாச்சு. பூதங்கள் தோறுங்கிற மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பூதங்கள் திருவாசகம் பற்றி
ஐயா, இந்த திருத்தசாங்கம் ரொம்ப அருமையா
அதை என்ன திரும்ப போடுவோம் அடுத்த நாளைக்கு, அடுத்த வியாழக்கிழமெல்லாம் அதுக்குள்ளே வந்துடும்.
சரி, ரொம்ப அருமையா இருக்கு.
ம் அதை அதை எடுத்து இதில் சேர்த்து படிச்சிங்கன்னா, திருவாசகம் தசாங்கத்தோடு சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சக்தி விநாயகர் அகிலாண்டேஸ்வரன் சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி. திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சியில் நான் ஐந்தாவது மந்திரம். அறிஞர்கள் உன்னை பார்த்து எல்லாவற்றிலும் கலந்து நிற்பவன் என்று சொல்லுகிறார்கள். கலந்து நிற்பவன் என்று சொல்லுகிறார்கள். அவ்வாறு சொல்லுவது அல்லாமல் போக்கில்லாதவன் வரவில்லாதவன் என்று சொல்லுகிறார்கள். பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள். அடுத்த பத்திக்கு போயிடணும். ஆனால் தானாக உன்னை கண்டவர்கள் யாரும் இல்லை. தானாக உன்னை கண்டவர் என்று நாங்கள் கேட்டு அறிந்ததில்லை. குளிர்ச்சியான வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறை அரசே, மனதிற்கு எட்டாதவனே, எங்களுக்கு எதிரே தோன்றி எங்கள் குற்றங்களை நீக்கி அருள் கொடுக்கின்ற தலைவனே, எழுந்தருள்க. குறிப்புரை. இரண்டாவது வரியில் இருக்கக்கூடிய கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே என்பதற்கு இறைவன் காட்டாமல் அறிய முடியாது என்று பொருள். இறைவன் பிறவான் இரவான் என்பதை போக்கிலன் வரவிலன் என்றார். ஏதங்கள் என்றால் குற்றம். இது மலங்களையும் மலங்களின் காரியமாகிய காமம் வெகுளி முதலியவற்றையும் குறித்தது. இறைவன் பூதங்களில் கலந்திருக்கிறான் என்பது அவனுடைய பொதுநிலை.
அதனை மாணிக்கவாசகர் ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை என்று சொன்னார். திருவருட்பயனில் உமாபதி சிவம் எங்கும் எவையும் எரியுறு நீர்போல் தங்கும் அவன் தானே தனி என்று பாடினார், என்று அருளினார். எங்கும் எவையும் எரியுறு நீர்போல் என்பது தடத்தம், தனி என்பது இறைவனுடைய சொரூபம். இவ்வாறு திருவாசகத்திலும் திரு சித்தாந்தங்களிலும் தடத்தம் பொது வருவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய தடத்த நிலை என்பது உயிர்களுக்காக, சொரூப நிலை என்பது தடத்த நிலை என்பது சூரிய ஒளி போல, சொரூப நிலை என்பது சூரியன் போல. அப்படி புரிஞ்சுக்கிடணும். போக்குவரவு இறைவன் பிறவான் இரவான் என்பது பிறவான் இரவான் என்பது இறைவன் ஆன்ம வர்க்கம் அல்ல என்பதை குறிப்பது. பிறப்பும் இறப்பும் ஆன்மாக்களுக்கே உண்டு. அதனால தான் இந்த மந்திரத்தில் அடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செய்தி வருது பாருங்க. நம்ம தேவாரத்தில் வந்தது, இப்போ தான் படித்தோம். சுந்தரர் தேவாரத்தில் ரெண்டு தேவாரத்துலேயுமே மூவர் பேர் வந்தது பார்த்தீங்களா? மூவர் பேரை வந்து மூவருக்கு மேலானவன் யாரை சொல்கிறாரு?
இறைவன்.
இறைவனை சொல்கிறார். மூவருக்கு மேலானவன் சொல்கிறார். ஆமாம், மூவருக்கு மேலானவன் சொல்லுகிறார். எனவே போக்குவரவு இல்லைங்கிறத ஆமாம் இறைவன் பிறக்க மாட்டார் இறக்க மாட்டார்னு சொல்லக்கூடாது. பிறவாதவன் இரவாதன் என்பதனால் ஆன்மா அல்ல, ஆன்மா அல்ல என்பதனால் அவன் ஒருவனே யாரு? பதி அப்படின்னு பொருள். நான் அந்த பொருளுக்கு போ நகர்த்தணும். நம்ம என்ன செய்யறது இல்லை, நகர்த்துறது இல்லை, நகர்த்தணும். சிவஞான போதம் ரெண்டாம் நூற்பாவில் ரெண்டாவது வெண்பாவில் இந்த செய்தி வலுவாக இருக்குது. ஒன்று என்றது ஒன்றேகான் ஒன்றே பதி, ஒன்று என்ற நீ பாசத்தோடு உழைகான். தேவார வகுப்பில் சொன்னோம் இந்த வெண்பாவை. ஒன்று என்றது ஒன்றேகான் ஒன்றே பதி, ஒன்று என்ற நீ பாசத்துடைய உழைகான். நீ சொல்கிற நானும் ஒன்று தாங்கிற, உனக்கு பாசம் இருக்குது, யாருக்கு பாசம் இல்லை அப்படின்னு சொல்கிறார் மெய்கண்டார்.
இறைவனுக்கு.
அந்த பொருளுக்கு தான் போக்குவரவு இல்லாதவன் என்று பொருளே தவிர வேறு பொருள் எடுக்கக்கூடாது. சரியா? அடுத்தது இறைவன் பூதங்கள் தோறும் நின்றாயினல்லால் போக்கிரு என நினை போலவோர் கீதங்கள் பாடுதல் அல்லால் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. அங்கே என்ன சொல்கிறாருன்னா, இறைவனை நோக்கி பாடலாம், இறைவனை நோக்கி ஆடலாம், ஆனால் இறைவனை தாமாக அறிதல் என்பது முடியாது.
வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நீதி கவர துஞ்சினனோ துஞ்சினனோ போயினனோ சொல்லுன்னு ஒரு மாசமாக சொல்லிட்டு இருக்கிறேன். அது இப்போதான் ஞாபகம் வருது. அந்த வெண்பாவினுடைய கடைசி வரி வருது, முன்வரி வரும். வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நீதி கவர துஞ்சினனோ போயினனோ சொல் அப்படின்னு ஒரு திருவருட்பயன் மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் எப்படி தொடங்குது? வஞ்சமுடன், வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நீதி கவர துஞ்ச.
வஞ்சமுடன்.
தேவார வகுப்பில் இதையும் பேசணும். ஒரு செல்வந்தனுடைய பொருளை நாம் எடுக்கணும்னா ஒன்று அவன் தூங்கியிருக்கணும், இல்லைன்னா ஸ்பாட்டில் அவன் இல்லாமல் இருக்கணும். இறைவனுடைய பொருளை எடுக்க முடியாது. ரெண்டும் யாருக்கும் கிடையாது.
இறைவனுக்கு இல்ல.
இந்த ரெண்டுமே ஆன்மாக்களுடைய கேரக்டர். தூங்குறது, ஸ்பாட்டில் இல்லாமல் போகிறது. இறைவனுக்கு தூங்குற கேரக்டரும் கிடையாது, இறை உரிய இடத்தில் இல்லாமல் போகின்ற கேரக்டரும் கிடையாது.
எல்லா இடத்துலையும் நிறைவு.
அப்போது இறைவன் அவனுடைய பொருளை யார் தான் தரணும்?
அவன்தான்
அவன்தான் தரணும். அவன்தான் தரணுங்கிறத தான் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே என்பதற்கு பொருள். உன்னை தானாக கண்டவர்கள் யாரும் இல்லை.
கண்டவர் விண்டியர்.
ஆ அதைத்தான் சிவஞான போதத்தில் உணர்த்த உணர்தலின் உணர்த்த உணர்தலின் சிவஞான போதத்தில் படிக்கிறோம். அறிவித்தாலன்றி அறியா உளங்கள், அதுவும் சிவஞான போதத்தில் தான் இருக்குது. அறிவித்தாலன்றி அறியா உளங்கள், அதை காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின், இறைவன் தான் காட்டணும்.
கண்டு காட்டு
காட்டலின் மூலபண்டாரம் வழங்குகின்றான். இப்படியெல்லாம் நீங்கள் அதை தொடர்ந்து நமக்கு நம்மளை அறியாமல் ஞாபகம் வரணும். நம்மளை அறியாமல் ஞாபகம் வரணும். கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய்
காட்டினாய்.
கண்டேன். அடுத்து காட்டினாய் கண்டேன். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் உணர்த்தாமல் உயிர்களால் என்ன செய்ய முடியாது? உணர முடியாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தடுத்தாழ்வதற்கு இறைவன் வர்றாரு. சுந்தரருக்கே சாமி வந்திருக்கிறாருன்னு தெரியலையே. இவர் நம்மளே எதுக்கு, நமக்கு சாமி வரமாட்டார், அது வேற விஷயம். சுந்தரருக்கே சிவபெருமான் வந்திருக்கிறது எப்போ வரைக்கும் தெரியல,
அந்த கோயிலுக்கு
அந்த
வழக்கு முடிய வரைக்கும்
போற வரை
வெண்ணைநல்லூர் கோவில்
தெரியலையேங்க. வழக்கு முடிய வரைக்கும் என்ன வேடத்தில் தான் இருக்கிறாரு?
அவருக்கு
மானிட
முதியவர் வேடத்தில் தானே இருக்கிறாரு. ஒரு ஆச்சாரியர், ஒரு ஆச்சாரியரேக்கே தெரியலை. ஞானசம்பந்தருடைய அப்பாவுக்கு அந்த தோருடைய சிவியன் காட்சியை பார்க்க முடியல. இது திருமுறை என்ன சொல்ல வருதுன்னா, இறைவனா காட்டணும்னு நினச்சாதான் என்ன செய்யும், காட்டுவாங்க. இப்போ ராமாயணத்தில் சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஞானி வசிஷ்டர். ராமன் பட்டாபிஷேகத்துக்கு தேதி குறித்தது யாரு?
அவரு
வசிஷ்டர். ஆனால் அவர் குறித்த தேதியிலிருந்து எத்தனை நாள் கழித்து நடந்தது?
பதினாலு வருஷம்.
பதினாறு.
பதினாலு வருஷம் கழித்து நடந்தது.
அது அவருக்கு தெரியும், ஆனா சொல்லல.
ஆமாம், ஆனால் அது வந்து பதினாலு வருடம் கழித்து நடந்தது. இறைவன் அதை என்ன செய்கிறாரு? மறைக்க மறைக்க விரும்புகிறார்.
இது சைவம் வைணவம் எங்கே எடுத்தாலும் பிரமாணங்கள் இருக்குது. இறைவன் ஒரு விஷயத்தை நமக்கு, நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் சொல்லி தர்றேன், நீங்கள் ஒரு நூலை திரும்ப திரும்ப படிங்க. முதல் நாள் படிக்கும்போது பன்னிரெண்டாவது வரியில் இருக்கிற கருத்து புரியாது, பதிமூணாவது வரி புரியும். அடுத்த நாள் படிக்கும்போது ஒன்றாவது வரியில் இருக்கிற கருத்து இது வரைக்கும் நமக்கு புரிஞ்சிருக்காது, அது புரியும். இருபது வருஷம் படித்தோம்னா அப்போ தான் அந்த புஸ்தகத்தில் இருக்க எல்லா வரியிலும் இருக்கிற செய்திகள் என்னென்னங்கிறது செட் ஆகும். நம்ம பார்ப்போம், ஆனால் அது நம்ம மைண்டில் என்ன செய்யாது, போய் சேராது. இப்போது நம்ம இந்த இது பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பிராரத்த வினையை இறைவன் வாங்கி கொள்கிறார். பிராரத்த வினையை ஜீவன் முக்தருக்கு உடல் அனுபவிக்கும், உயிர் அனுபவிக்காது. அப்படின்னா உடல் அனுபவிக்கும்னா அந்த அதுக்கு நான் சிம்பிளாக ஒரு உதாரணம் சொன்னேன். ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பிரமாணம் கேட்காதீங்க, நான் உதாரணம் சொல்கிறேன். உலகத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, என்ன சொல்கிறோம், உடம்பு சோர்ந்துடும், என்ன ஆளே டல்லாயிட்டீங்கன்னு கேட்குறாங்க, உடம்பு சோர்ந்துருது. நல்லா அப்படி ஒரு நாளும் ஆகிறது இல்லை. இந்த ஆறு மாதத்தில் தேவார வகுப்பு இந்த தடவை தான் அதிகமாக எடுத்திருக்கிறேன், இந்த தடவை தான் அதிகமாக எடுத்திருக்கிறேன்.
ஆமா,
எனக்கு எனக்குள்ள எந்த அலையும் கிடையாது, என்னுடைய கடல் அமைதியாக தான் இருக்குது.
முப்பத்தி அஞ்சு பதிகம்
ஏன்னா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எது போனாலும் சந்தோஷப்பட மாட்டேன், வந்தாலும் சந்தோஷப்பட மாட்டேன்.
வந்தாலும்
புரியுதா? அப்போது அந்த ஒரு பிரச்சனை நடந்தால் என்ன செய்யுது, முதல்ல நான் ஆள் டல் ஆகிட்டேன், கொஞ்சம் பிரச்சனை சாருங்கிறோம். அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனையில் என்ன சொல்கிறோம், உயிரே போயிட்டுங்கிறோம். அப்போ ஒரு பிரச்சனை நம்ம எதை பாதிக்குது?
உடம்பை, உயிரை.
இதே தான் ஜீவன் முக்தனுக்கும். அவனுக்கு எதை பாதிக்க மாட்டுக்கு?
உயிரை பாதிக்கிறதில்லை,
உடம்பை பாதிக்குது. சரிதான், உடம்பை பாதிக்குது. உயிரை ஏன் பாதிக்கலைன்னா அங்கே யார் இருக்கிறா? அவனுடைய உயிரை இறைவன் தனக்கு ஏதாவது கொண்டிருக்கிறார்.
இறைவன் இருக்கிறார், இடமாக கொண்டிருக்கிறார்.
ரெண்டாவது, அதில் பண்டாரசாத்தில் ஒரு நுட்பமான உரை சொல்லியிருக்காங்க. பிராரத்த வினையை இறைவன் ஏற்றுக்கொள்வான்ங்கிறத கொஞ்சம் நுட்பமாக சொ பிராரத்த வினையின் பயனை ஏற்றுக்கொள்வான்னு சொல்லியிருக்காங்க. பிராரத்த வினையினுடைய பயன், பிராரத்த வினையினால் உடம்புக்கு உயிருக்கு வருகின்ற பயனை, உடம்புக்கு வருகின்ற உடம்புக்கு வருகின்ற பயன் உடம்போட அனுபவிக்கப்படுகிறது. உயிருக்கு வருகின்ற பயனை எது அனுபவித்துக் கொள்கிறது? இறைவன் அங்கே இருந்து என்ன செய்கிறார்? அனுபவிக்கிறார். அந்த உயிருக்கு வருகின்ற பயனைன்னு ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு சந்தேகம் இப்போ தான் ஓரளவு கிளியராகிருக்கு.
அருளே சிவம்.
ஆமாம், எனக்கு இப்போ தான் ஓரளவு கிளியராக இருக்குது. இன்னும் அதில் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்.
ஏன்றவினை ஏன்றவினை உடலோடு ஏந்தி
திருவருட்பயனில் வருது. இதை கொஞ்சம் நாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நான் ஒரு கேள்வியில் வலுவாக நிற்கிறேன். ஒருத்தர் ஒருத்தன் கடன்காரன் ஆகிட்டான். ஒரு செல்வந்தர் சொல்கிறார், உன்னுடைய கடனை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னா கடனுக்கு அவனுக்கு என்ன கிடையாது, சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது.
ம்.
இறைவன் ஞானியுடைய பிராரத்தவனே ஏற்றுக்கிடுவான். இதை மட்டும் டயலாக்காக எல்லாருமே சொல்கிறோம், மைக் ரிப்பேர் ஆக வரைக்கும் சொல்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, பிராரத்தவனை இறைவன் ஏற்றுக்கொள்வான்னா அதுக்கு ஒரு உடம்புக்கு ஏன் வந்தது, உயிருக்கு ஏன் வந்தது? புரியுதா? உடம்புக்கு ஏன் வந்தது, உயிருக்கு ஏன் வரல? அதுக்கு நம்ம நூற்றுக்கணக்கான பாயிண்ட் என்ன செய்யணும், தயார் பண்ணணும். ஓரளவு நாம் ஓரளவு நெருங்கிட்டு வைப்போம். பண்டார சாஸ்திரத்தில் படிக்க படிக்க அதுக்கான விடைகள் நிறைய என்ன செய்யுது, கிடைக்க நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. உடம்பை தாக்குகிறது. அது வந்து பிராரத்தத்தை, அது ச சைவ சித்தாந்தப்படி இங்குழி வாங்கும் களம் போல பிராரத்த வினை இருக்க வரைக்கும். ஏன்னா இது இந்த வினைகளெல்லாம் எது இதோட தான் முடியணும், உடம்பு போகத்தான் முடியணும்.
உடம்போட.
இப்போ ஜீவன் முக்தனுக்கு இந்த மலங்கள் எல்லாமே எது வரைக்கும் உண்டு, உடம்பு இருக்க வரைக்கும் உண்டுங்கிறது சித்தாந்த விதிங்கிறதுனால உடம்பை தாக்கு. உயிரை தாக்குவதற்கு அது வரும்போது இறைவன் அங்கே இருந்து என்ன செய்து கொள்கிறார்? பிராரத்த வினை வினையின் பயனை ஏற்றுக்கொள்கிறார்னு. வினையை ஏற்றுக்கொள்கிறார் என்பதை எப்படி புரிந்து கொள்ளணும்?
வினையினுடைய பயன்.
பயனை ஏற்றுக்கொள்கிறார்னு புரிந்து கொள்ளணும். சரியா? அது ஒரு நுட்பமான செய்தி. இப்படி நுட்பமாக ஒவ்வொரு நேரமும் படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். படித்தால் தான் நம்ம திருமுறையை நெருங்க முடியும். அதில் வந்து இன்னும் அதில் என்னென்ன விளக்கங்கள் இருக்குது, இதில் நம்ம சரியாக தான் புரிஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நம்ம நிறைய விளக்கங்களை என்ன செய்யணும், நிறைய ஆதாரங்களோட தேடணும். நான் சொல்கிறது இதில் தான் இருக்குது, இந்த முனிவருடைய இதில் இருக்குது, மாபாடியத்தில் இருக்குது, மாபாடியத்தில் இருக்குது, மாபாடியத்தில் இருக்குது, மாபாடியத்தில் இருக்குது. எனவே அந்த பாடுகிறார்கள் ஆடுகிறார்கள் அல்லால் உன்னை பார்த்தறிவார்கள் நாங்கள் கேட்டறியவில்லை அப்படின்னா என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பாடுவதற்கும் இறைவனுடைய இறைவன் அறிவிக்க வேண்டும், ஆடுவதற்கும் இறைவன் அறிவிக்க வேண்டும். நாயேனை தன்னடிகள்
பாடுவித்த நாயகன்
பாடுவித்த நாயகனே.
பாடுவதற்கு இறைவன் அறிவிக்க வேண்டும். ஆனால் இவைகளெல்லாம் தவங்களாக கருதப்படுகிறது. பாடுதல் ஆடுதல்லாம் எதில் சேர்ந்துடும்?
தவத்தல் அபிராமி அந்தாதியில நாயேனையும் ஒரு பொழுது நீயே நினைவின்றி ஆண்டு
தவத்தில் சேர்ந்துடும். பா நயந்து வந்து ம் ஆண்டு கொண்டாய். அப்போது இந்த பாடுதல் ஆடுதல்கள் எல்லாம் தவத்தில் வந்துடும். மாணிக்கவாசகர் ஒரு செய்தியை சொல்ல வர்றாரு. பாடுதல் ஆடுதல் என்ற உபகாரங்கள் இறைவனுக்கு உயிருக்கு செய்கிறது வந்து பொதுவாக நிறையா நடக்கும், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களுக்கு செய்கிற மாதிரி. ஆனால் இறைவன் தன்னை காட்டுதலை எல்லாருக்கும் என்ன செய்ய மாட்டார்?
செய்ய மாட்டார்.
அதனால தான் அதை தனியாக எடுத்தார். எல்லாருமே பாடுறாங்க, அதில் அதில் வந்து பெரிய பார்சியாலிட்டி கிடையாது. எல்லாருமே ஆடுறாங்க, அதில் ஒரு பெரிய பார்சியாலிட்டி கிடையாது. ஏன்னா தவத்துக்குள்ளே எல்லா உயிரையும் செலுத்திடலாம். எல்லா உயிரையும் எதுக்குள்ளே செலுத்த முடியாது? ஞானத்துக்குள்ளே செலுத்த முடியாது. ஞானத்தில் செலுத்துவதற்கு இறைவன் தன்னுடைய கருணையை இன்னும் அதிகமாக காட்டணும். அப்போது நீங்கள் பாடுறதுக்கு தவ இறைவன் கருணை வேண்டியது இல்லையான்னு கேட்கக்கூடாது. பாடுவதற்கு தேவைப்படும் கருணையை விட ஆடுவதற்கு தேவைப்படும் கருணையை விட எதற்கு கருணை அதிகமாக தேவைப்படுகிறது? அவன் அவன் ஞானத்தை பெறுவதற்கு அவனை பார்ப்பதற்கு தே அதிகம் தேவைப்படுறதுனால தான் ஒரு வார்த்தையை போட்டார், கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. உன்னை பாடுறவங்களையெல்லாம் சிவாலயத்தில் பார்க்குறோம், உன்னை நினச்சி ஆடுறவங்களையெல்லாம் சிவாலயத்தில் பார்க்குறோம். ஆனால் உன்னை கண்டு அறிந்தவங்களை நான் இதுவரைக்கும் யாரும் நான் கண்டேன் நீ கண்டேன்னு ஒருத்தரும் சொன்ன மாதிரி இல்லை. கேட்டு அறியோம் ஒருத்தர் கூட சொல்லவில்லை என்று சொல்லுவது என்ன சொல்ல வருகிறார் என்றால் அரிதுன்னு அர்த்தம். அரிதுன்னு அர்த்தம். பாடுதல் எளிது, ஆடுதல் எளிது, ஆனால் இறைவனை கண்டு அறிதல் என்பது அரிதுன்னு பொருள், அரியது என்று பொருள்.
சீதொங்கள் வயல் சூழ் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய். சிந்தனைக்கும் அறியாய் என்பது, சிந்தனைக்கு அறியாய் என்பதை எவ்வாறு புரிந்து கொள்ளணும்னா, பசுபாச ஞானங்களுக்கு எட்டாதவன் எதற்கு எட்டுபவன்? ஆமாம், சிந்தனைக்கு சிந்தனைக்கு அறியாயின்னு தான் சொன்னார். சிந்தனைக்கு முடியாயின்னு சொல்லலை, முடியாதவன்னு சொல்லலை. சைவத்தில் முடியாதுங்கிற வார்த்தை எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது. அறியாய் என்பதன் பொருள், இப்போ ஒரு நீங்கள் ஒரு சந்தைக்கு பொருள் வாங்க போகிறாங்க, வாங்க வேண்டிய பொருள் பத்து கிலோன்னா பை பத்து கிலோ பை இருக்கணும்ல. அஞ்சு கிலோ பை எடுத்துகிட்டு போனால் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க?
இவ்வளவுதான் வாங்க முடியும்.
ஏன் இந்த பை போதாதுமா, வேறு பை கொண்டு வா. அதைத்தான் அவர் சொல்கிறாரு. உன்னுடைய பாசஞானம்ங்கிற பை போதாது, பதி பசுஞானம்ங்கிற பை போதாது, என்ன பை வேணும்?
பதிஞானம்.
பதிஞானம் வேணும், பதிஞானம் வேணும். இப்போ ஆன்மாவை இறைவன் வந்து அந்த பதிஞானத்தை கொடுக்கறதுக்கு இறைவன் ஆன்மாவை விரிக்கிறார். ஆன்மாவை விரிக்கணும்னா என்ன பற்று போகணும்?
உலகப்பற்று.
உடல் பற்று போகணும். உடல் பற்று போகாத ஒருவருக்கு ஆன்மா எங்கே இருப்பது தெரியாது, தெரியாது.
உடலுக்கு வெளியில் இருப்பது தெரியும்.
அதுக்கு தான், அதுக்கு பேர் தான் உபாய நிட்டை. உபாய நிட்டை எடுத்து படிச்சீங்கன்னா உடல் பற்றை விடு, உடல் பற்றை விடு, உடல் பற்றை விடுன்னே எழுதி முடிச்சிருவார். உடம்பு பற்று போனால் தான் நம்முடைய ஆன்ம வியாபகம் தெரியும். ஆன்ம வியாபகத்தை இறைவன் ஏன் காட்டுறாருன்னா அப்போ தான் பதிஞானத்தை கொடுக்க முடியும். இந்த அஞ்சரடி உடம்புக்குள்ளே கொண்டு போய் எதை இறக்க முடியாது? பதிஞானத்தை இறக்க முடியாது. மாணிக்க வாசகரே திருவாசகத்தில் வந்து இறைவன் என்னுடைய ஆற்றகில்லேன் அடியேன் அரசே, என்னால் தாங்க முடியலன்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த அஞ்சரடி உடம்புக்குள்ளே நீ கொடுக்கறத வாங்குற அளவுக்கு இந்த உடம்புக்கு கெப்பாசிட்டி இல்லை. அது எற்பு துளைதோறும் உள்ளே போகுது. நீ கொடுக்குற பேரின்பம் உடம்பு முழுவதும் போகுது. எது வழியாக வெளியே வருது? மயிர்கால் தோறும், மயிர்கால் தோறும் வெளியே வருது. அதுக்கு பொருள் என்னன்னா, இது எதை தேடுகிறது? நீ பதியை கொடுக்கிறாய், நான் பசுவா இருக்கிறேன், என்ன செய்ய முடியல?
தாங்கிக்க முடியல.
வியாபகத்தை, வியாபகத்தினுடைய தேவையை சொல்றார்.
அதான் சொல்றேன், உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்கினேன் விக்கினேன் என் விதியின்றி.
ஆமா ஆமா, விற்கிறேன், அந்த வியாபகத்துக்கு ஏங்குறாரு. அதுதான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். நம்ம வீட்டுக்கு கரண்ட் கொடுக்கணும். நீங்கள் வந்து உங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில், அதுக்கு தனி டிரான்ஸ்ஃபார்மர் வேண்டியதில்லை. ஆனால் ஒரு கம்பெனி கட்டினீங்கன்னா என்ன வேணும்?
டிரான்ஸ்ஃபார்மர் வேணும்.
ஏன்னா கரண்ட் நிறைய வேணும். கரண்ட் நிறையா வாங்கணும்னா அதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வேணும். உங்களை டிரான்ஸ்ஃபார்மராக மாற்றினாதான் எந்த கரண்டை இறக்க முடியும்?
பதிஞானம்
பதிஞானங்கிற மின்சாரத்தை இறக்க முடியும். அதுதான் எதை விரிக்க சொல்கிறாரு? வியாபகத்தை, ஆன்மாவை வியாபகப்படுத்திட்டு பதிஞானத்தை கொடுக்குறார்.
வியாபகத்தை.
அந்த வியாபகங்கிறது ஜீவன் முக்த நிலையில தான் வரும், எல்லா நிலையிலையும் வராது. எல்லா நிலையிலையும் என்ன செய்யாது? அந்த ஆன்மா வியாபகம் அடையணும்னா அவனுக்கு எதன் மேல் பற்று போயிருக்கணும்?
உடல் பற்று போயிருக்கணும்.
அந்த இங்கே போயிருக்கணும். ஆன்ம சுத்தி அடைந்து ஆன்ம தரிசனம் அடைந்து சிவ யோ யோக நிலையைக்கு அவன் முற்றிருக்கணும். சிவபோகத்துக்கு தகுதியானவன் ஆனால் மட்டும்தான் எது வரும்?
ஆன்ம வியாபகம்.
வியாபகம் வரும். அது வரைக்கும் வராது.
துரியாதீதம் எங்கே துரியாதீதம்
ஆமாம், துரியாதீத நிலைக்கு போகணும். அதனால சிந்தனைக்கு அறியாயினார். பசு ஞானத்துக்கு எட்டாதவன் பசு ஞா பாச ஞானத்துக்கு எட்டாதவன் பா பதிஞானத்துக்கு எட்டுவன்.
பதிஞானம் பாசஞானத்துக்கு பதிஞானத்துக்கு
பாசமாம் ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை என்று சித்தாந்தம் சொல்லுது. புரியுதா? அதைத்தான் சிந்தனைக்கு அறியாய் எங்கள் முன் வந்து. எங்கள் முன் வந்து அப்படின்னா, எங்கள் முன் வந்து என்பதன் பொருள் நாங்கள் எங்களை உன்னை உன்னை அறிகின்ற இடத்திற்கு நீ கொண்டு வந்தாயின்னு அர்த்தம். எங்கள் முன் வந்து என்பதற்கு பொருள் எங்களுக்கு பக்குவம் தந்தாய், எங்கள் மேல் கருணை கொண்டாய். எங்கள் முன் வந்து சிந்தனைக்கும் அறியாதவனாய் இருக்கிற, ஆனால் எங்கள் முன் வந்து அப்படின்னார். சரியா? எங்கள் முன் வந்து என்பதன் பொருள் எங்களுக்கு பக்குவத்தை தந்தாய், எங்களுக்கு வந்து கருணை பொழிந்தாயின்னு எடுக்கணும். வேற காரணம் சொல்லக்கூடாது. நான் தவம் செய்தேன் வந்தாய், சரியை செய்தேன் வந்தாய் அப்படி சொல்லக்கூடாது.
கருணை கொண்டு
எங்கள் மேல் கருணை கொண்டு வந்து ஏதங்கள் அறுத்து பாசநீக்கம் செய்து. ஏதங்கள் அறுத்து என்பதன் பொருள் பாசநீக்கம் செய்து. ஏச ஏதங்கள் அறுத்து என்பது பாசநீக்கம், எம்மை ஆண்டருள் புரியும் என்பது சிவப்பேறு. சிவப்பேறு பாசநீக்கத்தையும் சிவப்பேரையும் இதில் சொல்றார். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுனா போயிட்டே இருக்கலாம். இந்த மந்திரத்தை ஃபுல்லாக படி, அதை ஃபுல்லாக படிச்சிட்டோமா அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. பப்பர வீட்டு உமை மணவாளா. அடுத்த மந்திரத்தில் நம்ம இவ்வளோ நேரம் கதர்னதெல்லாம் வந்துட்டு மனதினுடைய விரிவு ஒளிய, மனதினுடைய விரிவு ஒளிந்து, மனம் விரியக்கூடாது. பற்றற்று நின்று பப்பர வீட்டிருந்து, உரையில் இருக்கிறத அப்படியே சொல்ற. என்ன நின்று?
பற்று அற்று
பற்றற்று நின்று மெய்யை உணர்கின்ற உன்னுடைய அன்பர்கள் உன்னை அடைந்தார்கள், பாசநீக்கம் அடைந்தார்கள். அவர்கள் அகத்துறை அகத்துறை நிலை போல உன்னிடத்தில் அன்பு கொண்டு தொழுகிறார்கள். திருப்பெருந்துறை சிவந்த தாமரை மலரும் வயலுடைய தலம்.
இந்த பிறவியை நீக்கி எங்களை அடிமை கொள்ள வல்லவனே, எங்கள் தலைவனே, பள்ளி எழுந்தருளாய. குறிப்புரை: பப்பு என்றால் பரபரப்பு அல்லது விரிவு என்று பொருள். பரப்பு என்பதுதான் நிலப்பரப்புன்னு சொல்றீங்கல்ல, பரப்பு என்பதுதான் பப்புன்னு வருது. வீடு என்பதற்கு பற்றுவிட்ட நிலை. பந்தனைனா பாசம். மைப்பு என்றால் தன்மை.
மைக்கு என்னது?
ஆ தன்மை.
தன்மை.
செப்பு என்ற சொல்லுக்கு சொல்னு அர்த்தம். செப்புங்கிறது பிற மொழியில இப்போ இருக்குது. செப்பேண்டைங்கிறாங்கல்ல, ஆ செப்புன்னா சொல், புகழ்னு சொல்லலாம்.
ஆமாம், தெலுங்கு.
இப்பிறப்புனா எடுத்த இந்த பிறவின்னு அர்த்தம். உடம்பு ஒளிந்து இரண்டரை கலக்கின்ற வீடு வேண்டுகிறார் மாணிக்கவாசகர். போன மந்திரத்திலேயே நம்ம அதை பேசிட்டு வந்துட்டோம். மனவிரிவு ஒளிந்து பற்று அறுதல். அதிலிருந்து நம்ம விளக்கத்தை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இந்த அளவு நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, நற்றுணையாவது நமச்சிவாயவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சம்பந்த சரணாலய திருவடிகளில் எண்ணமலர்களாக நம் செயல்களை எல்லாம் ஒப்படைத்து வகுப்பை நிறைவு செய்வோம். சிவாய நம, சிவாய நம.